ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாரு கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரு கண்ணா.
ஆட்டி வித்தார் யாரொருவர்
ஆடாதாரு கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரு கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
என் நிலையில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
நண்பனிடம்
தோற்றுவிட்டேன்
பாசத்தாலே.
ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாரு கண்ணா,
ஆசையினும் தொட்டிலே
ஆடாதாரு கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்க்கதவள் உன்னிடத்தில் கீதை கேட்டாள்.
பாஞ்சாலி உள்ளிடத்தில் சேலை கேட்டாள்,
அந்த பார்க்கதவள் உன்னிடத்தில் கீதை கேட்டாள். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், ஆனால் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன்.
நன்மை செய்து
துன்பம் வாங்கும்
உள்ளம் கேட்பேன்.
ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாரு கண்ணா,
ஆசையினும் தொட்டிலே
ஆடாதாரு கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன்,
அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
உணர்ந்து கொண்டே விலகும் கண்ணா.
துன்பமெல்லாம் விலகும் ஆட்டு வைத்தால் யாரொருவர்
ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா.
கண்ணா.
நன்றி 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 நன்றி. யாரோ ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார். யார் அந்த முனிவர்? சுற்றி பார்ப்போம் யார் அந்த முனிவர் என்று. பாட்டு பாடும் சாமியாரையா வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. ரொம்ப டயர்டா இருக்கு. சந்தனம் ஜவ்வாது மணக்கின்றது. ஒருவேளை சந்தன கடத்தல் வீரப்பனுடைய சித்தப்ப மகனா இருக்குமோ?
இந்த இந்த
நாராயண நமகே.
ரூபாய்க்கு 16,000 மக.
நாராயண நமகன்னா அதுக்கு விளக்கம் உண்டு.
ரூபாய்க்கு 16,000 அப்படின்னு அதுக்கு விளக்கம் இருக்கு.
யோ, நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் படுக்கை. திருப்பார் கடலை படுத்து இந்த உலகத்தை காத்து வருகின்றானே எனது பாட்டன் நாராயணன். அந்த நாராயணனைத்தான் நாராயண நமகன்னு நான் சொன்னேன்.
இப்போ நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே.
என்னப்பா நீ ரூபாய்க்கு 16 சொன்ன மாதிரி இருந்துச்சு ஐயா.
ரூபாய் என்பது யாரு?
மகாலட்சுமி புருஷன் நாராயணே.
பதியினா மகாலட்சுமிக்கு புருஷன் யாரு? சேர்த்து சொன்ன ரூபாய்க்கு 16,000.
ஓஹோ, நான் புருஷனை மட்டும் சொல்றேன், நீங்க பொண்டாட்டி புருஷனையும் சேர்த்து வைக்கிறதுல பெரிய ஆளா இருப்பீங்க.
எதுக்கு பிரிக்கிறீங்க? சேர்த்து வைங்க.
ஆக சேர்த்து வைப்பதே இந்த உலகத்திலே பெருமை என்று சொன்னார்கள். தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பட்டோனே தம்பின்னு சொல்லுதானே வழக்கம்.
தெரியாத ஆளை பார்த்தானே வாங்கினே நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது குல வழக்கம்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
அண்ணனுக்கும் பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
எந்த வகையில தம்பிக்கு பெருமை?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தானையா வலிமையும் பெருமை இருக்கு.
சரி,
முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை இல்லை, கொம்புங்கிற தம்பிக்கு வலிமை இருக்கு. அதனாலதான் அந்த தம்பிக்கு பெருமை சேர்க்க வந்திருக்கேன்.
இப்போ நான் ஒன்றும் தப்பாகவும் சொல்லலை.
எப்படி?
48 நாள் விரதம் இருந்து பழனி முருகனுக்கு மாலை போட்டு பழனி பாத யாத்திரை போகிறோம்.
ஆமா, பக்தர்கள் போவாங்க.
அப்படி பழனி யாத்திரை போகும்போது எடுத்துடனே மலையில் ஏறிடுவாங்களா?
சரி, கிடையவே கிடையாது.
கீழே யார் இருக்கா?
மூலஸ்தானத்திலே பாருங்க, மூல கணபதி விநாயகர் பிள்ளையார் இருப்பாரு.
அப்போ பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சி போட்டு அவர்கிட்ட உத்தரவு வாங்கினதுக்கு அப்புறம் தான் தம்பியை வாக்க போகிறோம்.
ஓஹோ,
அப்போ அங்கே அண்ணனுக்கு பெருமை கொடுத்து தானே தம்பியை பின்னால் வாக்குறாங்க.
அற்புதமா சொன்ன அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே இந்த உலகத்துக்கு இந்த தம்பி வர காரணம் அப்படி என்ன செஞ்சார் உங்க அப்பி?
ம், எங்கள் அப்பன் தான் காரணம். எங்கள் ஆத்தால செஞ்சேன், கல்யாணம் பண்ணாருங்க.
உங்க ஆத்தால் அப்படி என்ன பண்ணார் அவரு? நல்ல வேளை கல்யாணம் தானே, திருமணம் என்று சொல்லக்கூடியது இரு மனமும் சேரக்கூடியது ஒரு திருமணம், அதுவே ஒரு மனமாக வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம்
ஆக இருப்பினும் கூட அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
ம், மரியாதை கெட்டு போகும்.
யோ, என்னையா தவறா பேசிவிட்டேன்? மரியாதை நானும் மரியாதை இல்லாம பேசலையே.
நானும் ரொம்ப மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன கெட்ட வார்த்தையில் பேசுறீங்க?
நான் ஒண்ணும் கெட்ட, யோ சபையோர்களை கேட்டுப்பாரு, நான் ஒண்ணும் கெட்ட வார்த்தை பேசலையேப்பா.
இல்லை, என்னைய பார்த்து உங்களை எப்படி பேச மனசு வருது?
நான் அப்படி என்னதான் பேசிவிட்டேன் உன்னைய?
ஏயா அவசாரி கூட போனியா சோத்துல உப்பு போட்டு திண்டியான்னு கேட்குறீங்க? யாரை பற்றியா சோத்துல உப்பு போட்டு திண்டியான்னு கேட்குறீங்க?
அட நாராயணா நாராயண, தேரெழுத்து தெருவில் விட்ட கதையா போச்சு ஐயா.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரத நானையா.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க. ஆ யாரு நீங்க?
நான் தான். ஆமா.
நான் நம்பினேன்.
யோ, ஒண்ணு நம்பி வாழ, இல்லைன்னா நம்ப வச்சு வாழு.
ஆ
ரெண்டும் இல்லைன்னா அப்புறம் இந்த உலகத்துல வாழ்ந்து பிரயோஜனம் இல்லடான்ட்டேன்.
நம்பணும், நம்பி வச்சு வாழணும்.
கண்டிப்பா.
ஆனா நம்பிக்கைக்கு பாத்திரமா நம்ம நடந்துக்கிறணும்.
அது ரொம்ப முக்கியம்.
முக்கியம் இல்லையா?
அந்த பாத்திரம் தான், பாத்திரம் கலன்றாமல் பாத்துக்கிறணும்.
முக்கியம் இல்லையா? இப்ப ஊருக்கு ஊர் இப்படி எத்தனை பேர் கிளம்பி இருக்கிய?
பேசு. யோ, ஊர்ல ஒருத்தன் தாயானா, இந்த உலகத்திலே ஒருத்தன் தான்.
யார் நீங்க? ஆ
நீ என்ன பல பேரை பார்த்தது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
எங்க யாருன்னு வேணா சொல்லு, சரியா சொல்லிப்புடு.
4 நாளைக்கு முன்னாடி கூட உங்களை பார்த்தேன்.
யோ, 4 நாளைக்கு முன்னால உன்னை நான் பார்த்ததே கிடையாது.
நான் உங்களை பார்த்தேன் மாட்டுத்தானி பஸ் ஸ்டாப்பில்.
எப்படி நீ பார்த்த? எங்க பார்த்த? யோ, அங்க பேருந்து நிலையத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லையே.
அட விடுங்க, வேஷம் போட்டு இந்த பிச்சை எடுக்கிற குரூப் தானே.
அடச்சை, ஓம் புத்தி ஒன்னே ஓட்டு போவோம் ஐயா. பிச்சை எடுத்துச்சான் பெருமாள, அதை பிடிச்சி செஞ்சான் அழுமாறு.
ஆ அப்போ அவரா நீங்க?
அந்த கதையா ஓன் கதை போச்சு. எவரு?
உங்களை நான் அவர் தான் நீங்க.
இல்ல அவர் தானே எவரு?
எனக்கு தெரியும்.
இல்ல சுவரா?
உலகத்திலேயே நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர் யார் தெரியுமா?
யார் என்ன உலகத்திலேயே?
நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர்
ஓ, நீங்க ரொம்ப மதிக்கக்கூடிய யாருன்னு நீங்க சொன்னா தானே தெரியும்.
வடலூர்ல பிறந்தவர்
வடலூர்லே வள்ளலார் பெருந்தகை.
ஐயா வள்ளலார் ஐயா. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ஏன்னா இந்த அன்னதான சத்திரத்தை பாருங்க, இந்த உலகத்திலே அன்றைக்கு மூட்டிய அடுப்பு இன்று வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
எரியுது பார்த்தீங்களா?
அப்பேற்பட்ட அருமைகளும் பெருமைகளும்
உலகத்துல நோய், பெரிய நோய்னா பசி நோய்.
கண்டிப்பாக கூடாது என்பதே திறந்தது.
அது யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முதல் முதலாக அன்னதானத்தை கொண்டு வந்தது ஐயா தான்.
அதனாலதான் பாருங்க, முருகனிடம் கேட்கிறார் வள்ளலாரு, முருகா, ஆக ஜோதியில் ஜோதியில் ஜோதி கண்டேன்னு சொல்றாரு. அப்பதான் முருகன் கேட்கிறாரு, எம்பெருமான் முருகன், என்னையா ஜோதி கண்டேன்னு சொல்ல வேண்டியானே, அது என்ன ஜோதியில் ஜோதியில் ஜோதி கண்டேன், ஏன் 3 ஜோதி சொல்ற? அப்பதான் வள்ளலார் பெருந்தகை தமிழ் எடுத்துரைத்தாராம். ஒரு ஜோதி நானாக, ஒரு ஜோதி முருகன் நீங்களாக, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜோதியாக மக்களுக்கு காட்ட வேண்டுமா?
ஓஹோ,
ஜோதியில் ஜோதியில் ஜோதி கண்டேன். அப்பேற்பட்ட ஜோதி வடிவத்தை, சிலை வடிவத்தை பார்த்தவர் நம்பல, ஜோதிதான் கடவுள் என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்தி விட்டு சென்றார். பாருங்க, மருதூரிலே பிறந்தார்.
பார்த்தீங்களா எப்பேற்பட்ட மகான் பாருங்க.
மருதூரிலே பிறந்து ஆக அப்பேற்பட்ட மகானாக புகழ் சேர்த்தார்.
அவருக்கு உங்களுக்கு ஒரே ஒற்றுமை.
என்ன ஒற்றுமைன்னு சொல்லு.
நீங்க காரைக்குடி செட்டிநாடு சமையல்கார் தானே?
யோ நாராயணா நாராயணா, சமையல்காரருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
என்னது இல்லை சாம்பார் கண்டியோட வந்திருக்கீங்களே.
அட நாராயணா நாராயணா, இது சாம்பார் கரண்டி அல்லையா, காட்டுவாசிங்கிறத சரியா முடிக்கிறியே.
அப்புறம்
பேரியார், சகோடையார், செங்கோடையார், மகதியார், மகதி என்ற பெண்ணை யாழாக்கி பாட்டுக்கு ரீங்காரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இது இசை கருவி பொருள்.
நீங்க ஒருத்தர் தாங்க தெளிவா சொல்றீங்க, மித்த யாரும் சொல்ல மாட்டாங்க.
அற்புதம். அப்படியா?
நீ என்னடா சொல்றது, நான் என்னடா சொல்றது? நான் வச்சிருக்கேன்டா, மதனியால வச்சிருக்கேன்டா.
வச்சிருக்கேன். யார வச்சிருக்கேன்? யோ அட நாராயணா, அட மதனி யாழ் இல்லையா, மகதி யாழ், மகதி யாழ், யாழ்.
நீங்க தானேங்க சொன்னீங்க, நானா சொன்னேன்? யாழ் மகதியாழ் பரவாயில்ல இருக்கட்டே. அப்ப நீங்க உண்மையிலே ஓஹோ, எங்கிருந்து வரீங்க?
நாரத மகரிஷி தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
எப்படி பைப்பா சொல்லியாவா?
அப்படி எல்லாம் பைபாஸ் வழியா வர்றது உங்களை மாதிரி மானுட பிறப்புகள்.
ஆ
நாங்கள் எல்லாம் பாருங்க, ஆக உங்களுக்கு 6, எங்களுக்கு 7, அதை விட முருகனுக்கு 8 டான்ட்டான். இந்த எட்டாவது அறிவு உலகத்துல இருக்கு.
ஆஹா, எட்டாவது அறிவு. ஆ
அறிவு உங்களுக்கு 6, எனக்கு ஒன்று கூட 7, என்னை விட தெய்வத்திற்கு மந்தையம்மனுக்கு 8 டான்ட்டான். அப்ப பாருங்க, நாங்கெல்லாம் ககன மார்க்கமாக காற்றோடு காற்றாக அங்கே அப்படியே வந்துருவோம், மெதுவா அப்படியே வந்துருவோம்.
ஆ கலந்து வர்றது, கலந்து வர்றது. அப்படியே வருவிய. அவங்க மேல ஒரு சின்ன மன வருத்தம்.
என்ன மன வருத்தம்னு சொல்லு.
என்ன இதுவே நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா
மன வருத்தப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் பண்ணலையா.
என்னை மன வருத்தப்படுத்த வச்சு விட்டிய.
எப்படி?
இதுவே நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்பா.
பரவாயில்லையே பாருங்க, அன்றைக்கு வள்ளலார் திறந்து வைத்தது இன்றைக்கு உங்களுடைய மனதில் உதித்திருக்கு விருந்தோம்பல்.
ஆனா நீங்க காட்டுக்குள்ள வந்துட்டீங்க, அதான் மன வருத்தமா இருக்கு.
சரி, ஏயா காட்டுக்குள்ள வந்தாங்கன்னா ஏதோ தண்ணி தாகமா இருந்தா தண்ணீரை கொடுக்கலாம், இல்லை உங்கள்ட்ட ஏதோ ஒரு பொருள் இருந்தா அதை கொடுக்கலாம்.
அப்ப எது கொடுத்தாலும் ஏத்துக்குவீங்க,
கண்டிப்பாக உங்களுடைய அன்பின் பரிசாக ஏற்றுக்கொள்கின்றேன் நான்.
அது போதும் யா.
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்? அன்பால எதை கொடுத்தாலும் ஏத்துக்குவீங்க. ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
அட ஏயா அறிவட்டம், உன் புத்தி ஒன்னே விட்டு போகுமா?
என்ன கட்டிங் இருக்கு, வேணும்னா வேணாம்னு சொல்லுங்க.
அது உங்களை மாதிரி மானுட பிறப்புகள் சார்ப்பது.
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க அன்பா நான் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்குவேன்னு.
அதுக்காக இந்த மது நாராயணா நாராயணா, ஏற்கனவே நான் வேண்டாம் உங்ககிட்ட.
வேணும்னா செவனப்பு கலந்து தரேன், வேணாமா?
அதெல்லாம் மானுட பிறப்புகள். சோமபானம் சுராபபானம்.
ஆ ஆ
பாருங்க, தேவர்கள் 12 வருடத்துக்கு ஒரு முறை கூடுவது தேவ சபை.
சரி.
அந்த தேவ சபையிலே ஒரு நிபந்தனையை நிறைவேற்றுவது வழக்கமாக இருக்கின்றது. அங்குதான் தேவர்கள் குடிப்பது சோமபானம், அசுரர்கள் குடிப்பது சுராபபானம். அதைத்தான் பூலோகத்துல கள்ளி சாராயமா மாத்திட்டேன்.
ஓ, கல் சாராயம்.
அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, இவ்வளோ அழகாக பேசுகிறீங்களே, உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கவா?
சரி கேளியா.
சரக்கு சாப்பிட்றீங்களான்னு கேட்டோன்னா ஐயோ வேணாம் அப்படின்னு தெரிச்சு ஓடுறீங்களே, அப்படின்னா பிடிக்காது.
ஆமா ஐயா, அந்த தன்மை எங்களுக்கு கிடையாது.
சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன்.
நல்லா கேளு, மக்களுக்கு புரியும்படியா கேளு, எனக்கும் புரியும்படியா கேளு.
ஒரு பால் வியாபாரி, யார்?
சரி.
நம்ம ரகுதேவ மாமா மாதிரி ஒரு பால் வியாபாரி.
ஆமா, அற்புதம். இன்னைக்கு தான் பொருத்தமான ஆளு.
பால் வியாபாரி காலையில் வீட்டுக்கு வீடு போய் பால் ஊற்றுவார்.
சரி.
ஐயா பால், அம்மா பால் அப்படின்னு போய் கொடுப்பார்.
சரி.
அது ஆண்டவன் கொடுத்தது வரமா இல்லை சாபமா? இந்த டாஸ்மாக் கடையை சந்து பொந்தில் தான் வச்சுருப்பாங்க. கடை எங்கே இருக்குன்னு கூட நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் 12 மணிக்கு கடை திறந்த உடனே ஈசல் மொச்ச மாதிரி கூட்டம் கூடுதே.
ஓஹோ,
கடை எங்கேயோ இருக்குது, ஆனால் கூட்டம் பூரா அங்கே தேடி போகுது.
ஆமா, அது எந்த சந்துக்குள்ள இருந்தாலும் போகும் ஆளு.
இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
நல்ல நியாயமான கேள்வி.
Notice the point.
யோசிச்சு தான் பதில் சொல்லணும்.
கோடிட்ட இடங்களை நிரப்புக.
யோசித்து பேசக்கூடியவன் அறிவாளி, பேசிப்பட்டு யோசிக்கிறவன் முட்டாள்.
ம், அது உண்மை.
அதான் உண்மையும் கூட. இந்த சபை நாகரிகம். நீங்க என்ன கேட்கறீங்கன்னா, ஒரு பாலி வியாபாரி அதிகாலையில எழுந்து வீடு வீடுகளுக்காக கொண்டு போய் பாலை ஊற்றுற. பால் என்பது தர்மம்.
ஆ
தாய்ப்பால் இல்லாமல் பசுவின் பாலை குடித்து எத்தனையோ குழந்தைகள் வளர்ந்தது உண்டு இந்த உலகத்திலே.
உண்டு.
ஒரு தாய்க்கு ஒப்பானவள் தான் கோமாதா, அவளே பசு. இப்ப அவன் அதாவது பால் வீட்டுக்கு வீட்டுக்கு ஊத்துறானே, இறைவன் கொடுத்தது அந்த பால்காரருக்கு சாபமா வரமா? அதே மாதிரி சந்துல பொந்துல யாருக்கும் கண்ணுக்கே தெரியாமல் மதுபான கடையை திறந்து வச்சிருப்பேன். ஆக அங்க பாருங்க, கூட்டம் கூட்டமா அலை மோதும்.
ம்
அங்கு கொடுத்தது இறைவன் கொடுத்தது சாபமா வரமா? இதுதானே. பால்காரனுக்கு கொடுத்தது இறைவன் சாபம்.
ம்
மதுபான கடையை திறந்து வைத்திருக்கின்றான் பாருங்க, அவனுக்கு கொடுத்தது இறைவன் வரம்.
நீங்களும் கடைசியில் வந்துட்டீங்க பாருங்க.
அது உண்மைதான்.
அதான் உண்மை.
ஏன்னா இது அற்புதமான நிகழ்வு. இதுக்குள்ள இருக்கு நிறைய விஷயங்கள்.
யா, இந்த உலகத்தை படைச்சது யாரு?
அதான் இறைவன், கடவுள் தான்.
கடவுள். இந்த கடவுள் நினைக்கிறாரு, நம்ம படைச்ச உலகம் தானே, பூரா நம்ம பிள்ளைய தானே, எப்படி வாழ்றாங்க, வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மனித ரூபம் கொண்டு கடவுள் பூமிக்கு வந்திருக்கார்.
சரி, நம்மளோட பிள்ளைகளை பார்த்து வருவோம். சரி, ஓ, பூமிக்கு வர்றாரு.
வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல.
தாகம் ஏற்பட்டுருச்சு, கிடைக்கல.
சுற்றி முத்தி பார்த்துருக்காரு, தண்ணி கிடைக்கல. அந்த நேரத்தில் பால் வியாபாரி பாலில் தண்ணி கலந்துக்கிட்டு இருக்காரு.
ஆஹா,
கடவுள் பார்க்குறாரு, பாலில் தண்ணி கலக்கிறேன், எப்படியும் குடிக்க தண்ணி வச்சிருப்பியா அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரிகிட்ட போய் கடவுள் கேட்குறாரு.
கண்டிப்பா கொடுத்துருவேன்.
டேய் தொண்டை வறண்டு வச்சுடா, குடிக்க தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்குறாரு.
குர்ரா. சரி,
உடனே இந்த வியாபாரி, போயா பாலை கலக்கிறதுக்கே தண்ணி வத்தலை, உனக்கு தண்ணி வேற கொடுப்பாங்களா பயா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டாரு.
தண்ணி பத்தல. சரி,
கடவுளுக்கு மனவேதனை தாங்க முடியல, நம்ம படைச்ச உலகத்தில் நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, ரொம்ப வேதனையோடு நடந்து போயிருக்காரு.
தண்ணி இல்லைன்ட்டானே. சரி,
அந்த நேரத்தில் டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆஹா,
கடவுள் நின்று தண்ணி கேட்டிருக்கார், தொண்டை வறண்டு ஓச்சுடா, குடிக்க தண்ணி கொடுங்கடான்னு.
கொடுக்கடா.
தண்ணி வேணுமா? டேய் ஐயா உள்ளே கூட்டிகிட்டு போய் தண்ணி ஊற்றி விடுங்கடா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பாட்டில் பாட்டிலாக கொடுத்துருக்காங்க.
ஆஹா, அது சரி.
கடவுள் சரக்க போட்டு வரம் கொடுத்தாரா.
எப்படி
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், தக்காளி அவன் கொடுக்கல.
கொடுக்கல
இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சு தான் பால் ஊற்றணும்.
அப்படின்னு.
நான் தண்ணி கேட்டோன்னே பாட்டில் பாட்டிலாக கொடுத்த பாத்தியா, நீ சந்தில் பொந்தில் கடை வச்சாலும் கூட்டம் பூரா உன்னைய தேடி தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்தா வரும்.
ஆஹா, வரம்தான். இதுதான் நியதி, இதுதான் நியதி, இறைவன் இட்ட நியதி இதுதான் மக்களுக்காக.
நம்மளாம் குடிமக்கள்.
ஏன்னா ரொம்ப யோசிச்சு கைதட்டுறா பாருங்க, இதுக்குள்ள எவ்வளவு ஆழ்ந்த ஆழ்ந்த சிந்தனை ஒன்று.
ஆ சரி, இவ்வளோ தூரம் யோசிக்கிறாங்களே, இன்னும் கொஞ்சம் யோசிக்க பார்ப்போமா?
சரி, நல்லா யோசிக்க வைங்க.
ஒன்றும் கிடையாது. இப்போ இங்கே இருக்கிறது என்ன சாமி?
ஆக இது மந்த எம்மன்.
சரி, இப்போ சிவனுக்கு துணையார் யாரு?
ஆக சக்தி தான் துணை. சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
இப்போ அம்மனுக்கு எத்தனையோ பேர்கள் உண்டு.
கண்டிப்பாக உண்டு. மந்தையம்மன் உண்டு, மாரியம்மன் உண்டு, காளியம்மன் உண்டு, துர்க்கையம்மன் உண்டு, எத்தனையோ அம்மன், மீனாட்சி அம்மனும் கூட சக்தியின் அவதார மகிமை ஒன்றுதான், அவ்வளவுதான், பலவிதம்.
தாய் ஒன்று தான், அவளுக்கு பேர்கள் நிறையா, ரூபங்கள் பலவிதம். இப்போ சுருக்கமாக சொல்லணும் மக்களுக்கு புரியுற மாதிரி, கரண்ட் ஒன்று தான், ஆனால் எத்தனை வெளிச்சங்கள் வருது பாருங்க, நிறையா இருக்கே.
சரி, நிறைய எத்தனை வண்ணங்கள் வேணாலும் போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி தான் தாய். அப்போ தாய்க்கு வந்து எத்தனையோ பேர்கள் உண்டு, எத்தனையோ ரூபங்கள் உண்டு.
கண்டிப்பாக உண்டு.
இப்போ மாரியம்மன் சொல்கிறோம், காளியம்மன் சொல்கிறோம், எத்தனை வகை மாரியம்மன் உண்டு?
ஆமா, கண்டிப்பா சொல்றோம். ஆக பாருங்க, மாரியம்மன்ல நிறைய மாரியம்மன் உண்டு. சந்தன மாரியம்மன் உண்டு, ஆக குலக்கடவுள் மாரியம்மன் உண்டு, ஊரை காக்கும் மாரியம்மன் உண்டு, எல்கை மாரியம்மன் உண்டு. ஒண்ணுல தெய்வத்திலே நாலு வகையான தெய்வம் தான்.
என்னென்ன?
ஒன்று குல தெய்வம், இன்னொன்று ஊர் தெய்வம், மூன்றாவது எல்கை தெய்வம், நான்காவது டேய் சும்மா இருங்கப்பா, டேய் எந்திரிச்சு போங்க, ஏன் அப்படி பண்றீங்க,
ம் தம்பி தம்பி அமைதியா இருங்கப்பா. ஏய் தம்பி அமைதி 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 அமைதியா. இல்லை இல்லை, சின்ன சின்ன பசங்க விடுங்க, அமைதியா இருங்க. என்ன தப்பு?
அமைதியா இருங்கய்யா, என்ன பெத்த ராஜாக்களையா,
அமைதியா இருங்க தம்பி. குண்டுமா?
அமைதியா இருங்க. ஒன்று குலதெய்வம், இன்னொன்று ஊர் தெய்வம், மூன்றாவது எல்கை தெய்வம், நான்காவது பாருங்க இஷ்ட தெய்வம்.
ம்
அப்ப இந்த நாலு வகையான தெய்வத்துக்குள்ளதான் இந்த மாரியம்மனும் அடக்கம்.
சரி, இப்போ குலதெய்வம்னா நமது முன்னோர்கள் குலதெய்வம்.
கண்டிப்பாக. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தான், முன்னோர்கள் தான் குலதெய்வம். ஆமா, ஊர் தெய்வம்னா பாருங்க மாரியம்மா. அதே மாதிரி பாருங்க நிறைய வகைகள் உண்டு. அந்த வகையில் இருக்கக்கூடியதெல்லாம் அதெல்லாம் ஊர் தெய்வம், ஊரை காக்கக்கூடியது.
ஊர் தெய்வம். இஷ்ட தெய்வம்னா நம்மளுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம்.
இஷ்டப்பட்ட தெய்வம்னா ஐயப்பன், விநாயகர், சிவன், மலப்புரம் காளி, இப்படி இஷ்ட தெய்வங்கள்.
மடப்புரம் காளி, இந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு தெய்வம்
அதான் அவ்வளவுதான். எல்கை தெய்வம் அதுதான் பாருங்க ஐயனாரு, 18ஆம் படி கருப்பரு, அகோர வீரபத்திரரு, முனீஸ்வரர், இவங்கெல்லாம் ஊருக்கு எல்கையை காக்கக்கூடிய தெய்வங்கள்.
எழுக. இப்போ ஒரு சின்ன விஷயம் நான் கேட்குறேன்.
நல்லா கேளுங்க.
மாரியம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மன்.
அம்மன் உண்டு.
இந்த அம்மனுடைய ஸ்தல வரலாறு எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பாக ரேணுகாதேவி சமதகனி முனிவர் தான் என்று ஏற்கனவே எடுத்துரைத்து விட்டார்கள்.
உரைட்டது. இப்போ பரசுராமன் வந்து தலையை வெட்ட வராரு.
அதாவது அப்பா சொல்றாரு, போய் பரசுராமே தன் தாயை வெட்ட போகணும்னு போறேன். போகின்ற மார்க்கத்திலே அப்பதான் ஏகாலி பண்ணி வீட்டுக்குள்ள அம்மா நுழைஞ்சிருது. அப்படி நுழைகின்ற பொழுது அப்பதான் அங்கு பாருங்க, டே தாயை வெட்டாதடா பாவமுடான்னு தடுக்கிறா யாரு? ஏகாலி பெண்ணு. கோபத்துல தடுத்த ஏகாலி பெண்ணையும் வெட்டிட்டேன். பிறகு அப்பா சொன்ன மந்திரத்துக்கு அர்த்தம் வேணும்னு சொல்லி பெற்ற தாய் ரேணுகாதேவியும் வெட்டிட்டேன். ரெண்டு முண்டமும் துண்டமுமா வீதியில கிடக்கு, மந்தையில கிடக்கு, ரெண்டுமே கிடக்கு. அப்பதான் பாருங்க நேரா போறாங்க இருந்து, அப்பா தாயில் சிறந்த ஒரு கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆக என்னை பெற்ற கோவிலை வெட்ட சொன்னீங்க, நான் வெட்டிட்டேன், ஏன் என்னன்னு கேட்கல, எனக்கு ஒரு வரம் வேணும், நீங்க கொடுக்க முடியுமா? ஆக பெத்த தாயை வெட்ட சொன்னேன், ஏன் எதுக்குன்னு கேட்கல, வெட்டிட்டு வந்துட்டு 4 பிள்ளைகள்ல நீ ஒருத்தன் தான் என் பேச்ச கேட்ட, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படின்னு சமதகனி முனிவர் கேட்கிறாரு.
எங்கள் அம்மாவை நான் வெட்டிட்டேன், மறுபடியும் எங்கள் அம்மா உயிரோடு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்ட உடனே, சரி இருக்கட்டும், இவ்வளோ தூரம் நீ கேட்டதுனால கமண்டலத்தை பொடி, இந்த தலையை வச்சு ஒட்ட வச்சு தீர்த்த தெளி, உன் தாய் உயிரோட வந்துடுவா.
யாரப்பா? பரசுராமன்ட்ட. ஆமா, தண்ணியை தெளி, அவ்வளவுதான், உயிரோட வந்துருவா அப்படின்னு சொல்லி இங்க இருந்து போறேன். போய் பதட்டத்துல என்ன ஆகுது பாருங்க, இருள் சூழ்ந்துருச்சு, சாயங்காலம் முடிந்து பொழுது அடைந்து விட்டது. அப்பதான் பாருங்க பதட்டத்துல ஏகாலினுடைய முண்டத்துல தாய் ரேணுகாதேவனுடைய தலையை ஒட்டி விட்டான். தாய் ரேணுகாதேவனுடைய முண்டத்துல ஏகாலினுடைய தலையை ஒட்டிட்டான். ரெண்டு பேருக்கும் உருவம் மாறிடுச்சு, தண்ணியை தெளிச்சாச்சு, உயிர் வந்துருச்சு. யார அம்மானு கூப்பிடுவேன் என்ற ஒரு கேள்விக்குறி வந்து விட்டது.
அப்போ
இதுதான் இன்றைக்கு உரு மாறியதாலே அவளே ஆக ஊரை காக்கக்கூடிய கருமாரியம்மன் அவளே மாரியம்மனாக உருமானாள்.
கருமாரி. இப்போ ஏகாளி அம்மா உடம்புல வந்து அம்மாவுடைய தலை இருக்குது, அம்மாவுடைய உடம்புல ஏகாளி அம்மா தலை இருக்குது.
ஆமா, மாறிடுச்சு.
இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ மூலஸ்தானத்தில் வந்து கருவறையில் ரேணுகாதேவி அம்மாவுடைய உருவம் இருக்கா, இல்லை ஏகாளி அம்மன் அம்மாவுடைய உருவம் இருக்கா?
கருவறை அதுதான் மூலஸ்தானம். ஓ, அற்புதமான கேள்வியா. இதுதான் எல்லாருக்கும் குழப்பமானது. யார் ரெண்டு உருவம், ரெண்டுமே தெய்வம் தான்.
ரெண்டுமே தெய்வமாயிருச்சு. ஆமாம்.
பாருங்க, நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு மாரியம்மன்கிற ஒரு ஆலயம் உருவாயிருக்கு மூலஸ்தானத்துல கருவறைக்குள்ளே. அப்ப இல்ல ஏகாலி பெண்ணை மாரியம்மனா வச்சு கும்பிடுறாங்களா, இல்லை நான் ரேணுகாதேவி என்ற பெண்மகளை மாரியம்மனாக வச்சு கும்பிடுறாங்க.
இல்லை தாயவே மாரியம்மனை வச்சு கும்பிட்றாங்களா?
பாருங்க, இந்த ஏகாலினுடைய அதாவது ரேணுகாதேவினுடைய தலையை வெட்ட சொன்னார்ல யாரு? சமதகனி முனிவர்.
இல்லை கேட்டதுனால உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது.
இல்ல வருத்தம் இல்லை, வருத்தம் இல்லை, இது நியாயமான கேள்வி.
ஏன்னா மக்களுக்கு விஷயங்கள் போய் சேரணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நான் வருத்தப்பட மாட்டேன். தெரியலைன்னா எனக்கு புரியலை மறுபடியும் சொல்லுன்னு சொல்லுவேன். சற்று புரியலைன்னா சபையோர்களுக்கு முன்னாலேயே எனக்கு புரியலை நீங்க சொல்லிடு அப்படின்றவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். நீங்கள் கேட்கறதுனால நான் வருத்தப்பட மாட்டேன். மக்களுக்கு நல்ல கருத்துக்கள் போய் சேர வேண்டும் என்கிற எண்ணம் அற்புதம். ஆக உங்களுடைய அறிவுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, நன்றி. இப்போ அதாவது தன் மனைவியை எனக்கு துரோகம் பண்ணிட்டா போறா, தினந்தோறும் பச்சை மணல்ல பானை செஞ்சு அப்படியே ஒரு பானையை மண்ணால செஞ்சு சுட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி எடுக்க முடியும். இவன் என்ன செய்யறான்னா பச்சை மணல்ல பானை செய்கிற ஆத்தங்கரையில அப்பவே தண்ணியை மோப்பா, தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருப்பா. அவளுக்கு உண்டான தன்மை. அப்பதான் பாருங்க தண்ணீரை மோக்குறா. கார்த்த வீரியன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு கந்தர்வன் மேல போறான். மேல போகின்ற பொழுது அவனுடைய நிழல் தெரியுது. இவ்வளவு பெரிய அழகான ஒரு ஆண்மகன் இவ்விடத்திலே வசிக்கின்றானா என்று பார்க்கிறா. பத்தினி வேஷம் கலைஞ்சு போச்சு, பானை கரைஞ்சு போச்சு. இவன் மனதளவில் பிற ஆடவன் நினைத்து விட்டாலே கற்பின் மகிமை முடிந்து விட்டது. அப்பதான் வெறுங்கையும் வீசின கையுமா வர்றா. அப்ப இங்க என்ன நடந்தது என்பதை நிச்சயிலே உணர்ந்து கொண்டார் சமதகனி முனிவர். அப்படி உணர்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அப்பதான் போய் வெற்றான்னு சொன்னது வெட்டியாச்சு. இன்றைக்கு கருவறையில் இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, ஏன்னா ரேணுகாதனுடைய உள்ளம் வந்து கெட்டு போச்சு. கெட்டு போச்சுல, கெட்டு போனதை கருவறைக்குள்ள வைக்க முடியாது, வெளியில தான் வைக்க முடியும். தாயை வெட்டாதடா பாவமுடான்னு சொன்னால நல்ல உள்ளம் ஏகாலி. ஏகாலினுடைய உடலும் ரேணுகாதேவினுடைய தலையும் தான் இன்றைக்கு ஊரை காக்கும் மாரியம்மன்.
ஓஹோ, அதான் உள்ளே இருக்கு.
அவதான் உள்ள.
ரொம்ப சந்தோஷம்.
அப்ப இன்னொரு உருவம் வந்துச்சு பாருங்க. அவதான் மந்தையிலே நடந்ததால் மந்தையம்மன்.
மந்தையம்மன் நல்ல அற்புதமான விஷயம்.
மந்தையம்மனும் மாரியம்மனும் ஆக உருமாறி எங்கு இருக்கின்றார்.
இப்போ நீங்கள் யாரை பார்க்க வந்தீங்க?
ஆக வள்ளியை சந்திக்க வேண்டும்.
அதுக்கு முன்னால் யாழ் ஒன்று இருக்கு, கூப்பிட்றேன்.
உங்களுடைய ஆளு அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு. வந்துட்டியா மாப்பிள்ள? வாடாமா.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் அனைத்தும் கலைகள் அறிவோம்.
ஓ ஓ ரசிக்கும் சீமானி.
கச்சிலை கற்பனையில் கொண்டு கற்பனையிலே மயக்கம் கொண்டு, கச்சிலையின் கற்பனையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையின் கற்பனைகள் கொண்டு கற்பனையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையின் கற்பனையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் அற்புதம் என்று விற்பனை செய்யாதே மனதை. வீண் கற்பனை எல்லாம் என்ன அற்புதம் என்று விற்பனை செய்யாதே மனதை. அதை நினைக்கும் பொழுது மனம் இணைக்கும் விதத்தில் சுகம் அனைத்து கலைகள் அறிவோம்.
ஓ ரசிக்கும் சீமானே, வானுலக மோட்சம் அதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி, பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வானுலக மோட்சம் அதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி, பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெரு யானவத்தினாலே பெருஞானியை போல நினைத்து வீதியில் அலைய வேண்டாம். வெறும் யானவத்தினாலே பெருஞானியை போல நினைத்து வீதியிலே அலைய வேண்டாம். அதை நினைக்கும் பொழுது மனம் நினைக்கும் விதத்தில் அனைத்து கலைகள் அறிவோம். ஓ ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடையனின் கலிக்கும் நடனம் புரிவோம். அதை இனிக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் அனைத்தும் கலைகள் அறிவோம். ஓ
பாப்பா, நம்ம இடத்திற்கு நாதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
நன்றி நன்றி. என்ன சொன்னீங்க?
சுவாமியை கூப்பிடுறேன்னு சொல்லி சுவாமி வாருங்கள்,
ஏய், வாழைப்பழம் இருக்கு வேணுமா?
ஏய் ஒழுக்கமாரி
வாருங்கள் சுவாமி.
நாராயண நாராயண.
ஆத்தாடி எத்த தண்டி.
ஏய், எதை பார்த்து சொல்ற?
நிக்கிறக்காரங்களாம் இந்த ஆள் பிறந்தாங்க.
ஏ அவர்
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க?
நான் அக்க பாருங்க
சீ நான் வரல. பாருங்கள் சாமி, இழத்தை நாடி வந்திருந்தீர்கள் என்றால் அறுவகை சுவையோடு உணவளிச்சிருப்போம். வந்திருப்பது காட்டுக்குள்ள காட்டுவாசி முறைப்படி தங்களுக்கு வரவேற்பு. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மணிக்க வேணாமா மாமா.
பொம்பளைங்க காத்துப்பட்டு, பொம்பளைங்க காத்துப்பட்டு
ஏ பொம்பளைங்க காலில் பட்டு
வலிக்கு
வாய்ப்பட்டு
வாய்.
பொம்பளைங்க காத்து பட்டு பொம்பளைய காத்தே ஆகாது சாமிக்கு.
வலிக்கு விழலாமா? வேணாமா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மணிக்க வேணாமா மாமா. அந்த ரெண்டு ஆடுறத பார்த்து நீங்க கவட்டையை விட்டுறாதீங்க.
வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பெண்ணொருத்தி வேணாமா?
வேணாமா சாமி வேணாமா.
ஏப்பா எப்பா கிளம்பிட்டியாப்பா? பால் கறக்க இங்கே ஒரு மாடு செவனன் கிடக்குது, பால் நினைச்சா கறந்துட்டு போ.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்.
அதெல்லாம் சென்னைக்கு போட்ட மாடுதான்.
யார் அந்த பெண்மகள்?
நான் சொன்னேன்ல, நான்
ஓஹோ,
இந்த கிளம்பிட்டேன்,
கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பிள்ளை.
நீங்க கல்யாணம் பண்ணி இன்னும்
இந்த பால் பிச்சை கிளம்பிட்டேன் ரகுதேவன்.
ஆமா போட்டு.
இப்போ என் தங்கச்சியை கூப்பிட்றேன்.
ஆக இடத்திற்கு தலைவி வள்ளி அழைத்து வாருங்கள்.
அம்மா.
அந்த டேய் நறுக்குன்னு பிச்சுட்டு வேமா வாடா.
ஆமாம், 8 மணி வரைக்கும் வந்துடாமல் இருந்துடாதப்பா. சீக்கிரம் இங்கே ஒத்தக்கம்பு மாடு ஒன்று கிடக்குது,
அது நீதான் என்னைய கைய காட்டுற. ஐயோ கடவுளே, வச்சு நான் படுற பாடு.
அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சுட நீ மலர்ந்தாய் பிறந்த பயனை
நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே. யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி வளர்ந்து தலைவனை தேடும் மகனே நீ பெண்ணல்லவோ. கொடியரும்பாகி செடியினில் தோன்றும் கோவிலில் வாழும் தேவனை தேடும் மகனே நீ பெண்ணல்லவோ. தலைவன் சுட
நீ மலர்ந்தாய்,
பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலர்.